அல்லேலூயா. இயேசு பிறந்த பிறகுதான் நமக்கு என்ன வந்தது? ரேஷன் கார்டே வந்தது. இந்த கார்கனால இத்தனை வருஷத்துல இவர் பிறந்தார், இவர் வீடு அது இதுன்னு நமக்கு ஐடியில ஐசி. இயேசு பிறந்த உடனே தான் எனக்கு கூட ஐடி கிடைச்சது. அவர் பிறக்கலைன்னா எனக்கு ஐடியே கிடையாது. அதனால பாருங்க, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் அப்படிங்கிற இயேசு பிறந்த உடனே தான். அதுக்கப்புறம் குடி அவர் கர்ப்பமாயிட்டாங்க. அந்த குழந்தை பிறக்கிறதுக்காக அவங்க போறாங்க. ஒன்னும் இல்லை, இப்பங்க இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஊர் பொண்ணு வந்து அம்ஜகர்ல இருந்து கட்டிக்கினாரு. அம்ஜகர்ல கட்டிக்கினாரு. அந்த பொண்ணு கர்ப்பம் ஆயிடுச்சு. அம்ஜகர்ல குழந்தை பெற்றுறோம். எதை பெக்கம்? என்ன குழந்தை பெக்காத மாதிரி கேட்க, 15 வாட்டி சிம்ரன் மாதிரி சிரிச்சு நிக்கிறியா? எந்த ஊர்ல கட்டி கொடுத்து அனுப்புறாங்களோ அந்த பிறந்த ஊர்ல வந்து தான் குழந்தை பெக்கும். அப்பதான் அந்த குழந்தைக்கு மாமியார் அதான் ஆயா வீட்டுல எல்லாம் பார்த்துக்கிட்டு கொலுசு கொலுசு அது இது மோதிரம்லாம் போட்டு அப்புறம் பஸ் ஏற்றி அனுப்புவாங்க. அதனால பாருங்க, எந்த ஊர்ல கட்டினாங்களோ அதே ஊர்ல நம்ம குழந்தை பிறக்கணும். அது மாதிரி அவர் பிறக்கும்போது குடிமதிப்பு எழுத போறாங்க. படிங்க படிங்க.
கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டில் உள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனார்.
கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டில் உள்ள பெத்லகேம் தாவீது ஊருக்கு போனா
அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில்
அவ்விடத்தில் அவங்க இருக்கையில் அவளுக்கு பாருங்க, அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு பிரசவ வலி வந்துருச்சு.
அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது.
வலி வந்துட்டோடனே எந்த ஆஸ்பத்திரியில போய் சேர்த்தாங்க? இன்னைக்கு உனக்கு வலி வந்தா 1000 ஆஸ்பத்திரி திறந்துருக்குது, மகப்பேறு மருத்துவமனை. அதுவும் கல்யாணம் ஆகும்போது சொல்லிடுது, எனக்கு குழந்தை பிறந்தா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில வேணாம், அந்த ஆஸ்பத்திரியில சொல். அவன் மாப்பிள்ளை சொல்றான், நான் கூட அந்த ஆஸ்பத்திரியில தான் எங்க அப்பா அம்மா சேர்த்தாங்க, என் குழந்தையும் அந்த ஆஸ்பத்திரியில தான் பிறக்கணும். நானே பாருங்க, எங்க அப்பா பிறந்த ஆஸ்பத்திரியில தான் நான் பிறந்தேன். எங்க அப்பா வெளிச்சத்துல பிறந்தா, நான் சிம்லி லைட் விளக்குல பிறந்தேன். இந்த லைட் இல்லை, காடு லைட்டு, லாந்தர். நான் பிறக்கும் போது லைட் கட் ஆயிட்டு இருக்குது, பவர் கட் ஆயிட்டு இருக்குது. எங்க அப்பா இல்ல பவர் கட் ஆனா நான் பரவாயில்ல, இருட்டா பையன் கருப்பா இருந்தா கூட பரவாயில்ல, நான் லைட் எடுத்துனாருன்னு லேந்தர் லைட் எடுத்து வச்சு அந்த வெளிச்சத்துல பிறந்தோம். அதனால மூஞ்சி கருப்பாயிடுச்சு. கை தட்டு, உப்பு போட்டு தட்டுறான் பாரு, கையை கருப்பாயிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. கட்சியில இயேசு பாருங்க, அந்த இடத்துல அவருக்கு வலி வந்துச்சு. ஆனா அவருக்கு பாருங்க, இதே நம்ம ஊர்ல யாருக்கா அப்படி இருந்தா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம என்ன பண்ணுவோம்? ஏழை மக்களே வாங்க, வலி வந்துச்சு என்ன பண்றது? கூப்பிட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டுல எங்கன்னா ஒரு ரூமுக்கு பாத்து பண்ணோம் இல்லையா, உடனே இமிடியேட் ஹாஸ்பிட்டல் போகலாம். அந்த டெக்னாலஜியா இப்ப இருக்குது. ஆனா இயேசு பிறக்கும் போது இல்ல, அந்த இடத்துல அவருக்கு அந்த வலி வந்துச்சு. அந்த அம்மாக்கு எங்க பிறந்தார் பாருங்க, சத்திரத்துல இடம் கொடுக்கலங்க. இயேசு பாருங்க, இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்கும் ரட்சிப்பை தந்து உயிரை கொடுத்த அந்த தெய்வம் பிறக்கும் போது அவர் பிறக்கத்துக்கு இடம் கொடுக்கலங்க. சத்திரத்துல இடம் இல்லைன்னு தான் எழுதி, சத்திரத்துல இயேசு கழுத்துனார்னு எழுதிக்குதா?